இந்த கலையை கற்றுக்கொள்ள நமது WhatsApp சேனலின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது, இணைந்து கொள்ளுங்கள். யோக கலைகள் நிறைய இருக்கு. ஆல்ரெடி இதை யாராவது பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க இதுல கலந்துக்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு இது தேவைப்படாது.
SGUHAN Media.
அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். யோக கலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்க கிரியா யோகம் கற்றுக்கிறாங்க, வாசி யோகம் கற்றுக்கிறாங்க, மனவளக்கலை, இப்படி மாதிரி பல கலைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நமக்கு என்ன மெயினான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மனிதர்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் செட்டில் ஆகியிருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு அருமையான துணைவி அமைஞ்சிருக்காங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் நேர்மறையாக வாழ்கிறேன், என் உடல் உபாதைகள் என்னை ரொம்ப படுத்துது, நான் எவ்வளோ தர்மம் பண்ணாலும் எனக்கு கடன் பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகள்னால, ஒவ்வொரு காரணங்கள்னால ஒவ்வொரு பேருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படுது. சரிங்களா? அப்போ இதுல இருந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளியில எப்படி வர்றது? ஈஸியா நீங்க வந்து வாழ்க்கையில உங்களோட கோல் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அதை நீங்க வந்து ரொம்ப ஈஸியா சாதிக்க முடியும். லைக் என்னன்னா, நமக்கு ஒவ்வொரு மன கஷ்டங்கள் வரும்போது நமக்கு யாருமே இல்லையே, நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணோமே, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லை, நம்மளை பேக்கப் பண்றதுக்கு யாரும் இல்லை, முயற்சி பண்றேன், தோத்துக்கிட்டே இருக்கேன், என்னால சாதிக்கவே முடியல, இப்படி பல மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு இதுல இருந்து வெளியில வரணும், இல்ல நம்ம எந்த துறையா வேணா இருக்கலாம், நம்மளோட ஆசைகள் எதா வேணா இருக்கும், அத்தனையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஆனா நோ பெயின் நோ கெயின், அதாவது வலி இல்லாமல் சுகம் இல்லை. சரி ஓகே, நான் வந்து வலியோட அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எண்ணங்கள் மட்டும்தான் அங்க இருக்கும், நம்மளால அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு ஒரு உந்துதல் தேவைப்படுது. இப்ப நம்ம தனியா பண்ணணும், நம்ம தனியா செய்யணும் அப்படின்னு பாக்குறப்போ நமக்கு முடியறது இல்லை. ஸோ எந்த கலைக்கு போனோம்னாலும் நமக்கு மனசு இருந்தாலும் போய் ஏதாவது கத்துக்கலாம்னா ஃபுல்ஃபில்லா கத்துக்கவும் முடியல, போய் ஜாயினே பண்ண முடியல. அப்போ இதுக்கெல்லாம் நான் தொடங்கணும், நான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு விஷயம் வேணும். அது என்னன்னா உடல் கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா வைராக்கியம். என்னால முடியும், என்னால முடியலன்னா யாரால முடியும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கணும். அதுக்கான ஒரு தனித்தன்மையை இந்த கலை உங்களுக்கு கொடுக்கும். முதல் இருபத்தி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வகுப்பு இருக்கும். அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வகுப்பு இருக்கும். இது ஆன்லைனில் தான், WhatsAppல ஆன்லைனில் தான் நடக்கும், முற்றிலும் இலவசம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ள இந்த கலைக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுக்க போகிறோம். அப்போது நீங்கள் வந்து இதில் நான் கற்றுக்கணும், நான் மீண்டு வரணும், வாழ்க்கையில் சாதிக்கணும். ஏன்னா இறைவன், இந்த பிரபஞ்சம், எல்லா மனிதர்களும் ஒருத்தரை விட ஒருத்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனித்திறமையை இந்த இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்போது தன்னுடைய திறமையை அறிந்து அதில் நீங்கள் ஈஸியாக வெளிக்கொண்டு வந்து வாழ்க்கையில் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் நம்மளுடைய WhatsApp channel link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓரிரு வாரங்களில் அந்த வகுப்பு தொடங்கும். அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் நீங்கள், அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அதுவும் அதில் கொடுக்கப்படும். தொடர்ந்து தைரியமாக மனநம்பிக்கையோட ஃபஸ்ட்டு வைராக்கியம், அதாவது அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, அதுக்கான வகுப்புகள் நடக்கும். இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ அடியனுக்கு இறைவன் போதித்த வா வாசி யோகமாக இருக்கட்டும், கிரியா யோகமாக இருக்கட்டும், ஸ்கந்த யோகமாக இருக்கட்டும், அடுத்து யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் நான் இலவசமாக பயிற்றுவிக்கிறேன். முதல்ல இதை யார் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறீங்களோ அவங்க வந்து இனி எங்கே போய் கிரியா யோகம், வாசி யோகமாக இருந்தால் எதுனாலும் கற்றுக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் ஷைன் பண்ண முடியும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய WhatsApp சேனலில் இணைந்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிவோகம்.